METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம்.
CM சார்னு பேசிய விஜய்க்காக குரல் கொடுத்த CM ஸ்டாலின், பா.ரஞ்சித் சொன்ன முக்கியமான தகவல். நடிகர் விஜயின் கடைசி படம் என்று அறிவிக்கப்பட்ட ஜனநாயகன் படம் நேற்று, அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் செய்ய திட்டமிடப்பட்டது. ஆனால் படத்திற்கு சென்சார் கிடைக்காததால் படத்தை திட்டமிட்டபடி ரிலீஸ் செய்ய முடியவில்லை. இது ஒருபுறம் இருக்க, படத்திற்கு சென்சார் வழங்குவது தொடர்பான மேல்முறையீட்டு வழக்கை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஒத்திவைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். இப்படி இருக்கும்போது படத்தின் தயாரிப்பாளர், ரசிகர்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் உள்ளிட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்டார். ஜனநாயகனுக்கு சென்சார் வழங்குவதில் நடைபெறும் சம்பவங்கள் தொடர்பாக திரைத்துறையில் இருந்து பலரும் கருத்து தெரிவித்து வந்த நிலையில் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தனது விமர்சனத்தையும் கண்டனத்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் சிபிஐ, இடி, ஐடி வரிசையில் சென்சார் போர்டும் ஒன்றிய பாஜக அரசின் புதிய ஆயுதமாக மாறியுள்ளது. கடுமையான கண்டனங்கள் சிபிஎஃப்சி என்று பதிவிட்டுள்ளார். இவரது இந்த ஒரு போஸ்ட் விஜய் ரசிகர்கள் மத்தியில் மட்டுமில்லாமல் திரைத்துறையினர் மத்தியிலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. மேலும் பலர் முதலமைச்சர் ஸ்டாலினை பாராட்டியும் வருகிறார்கள். குறிப்பாக கரூர் சம்பவத்திற்கு பிறகு சிஎம் சார் என்று பேசி விஜய் வீடியோ வெளியிட்ட போதும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் தரப்பிலிருந்து கொடுக்கப்படும் நெருக்கடிக்கு எதிராக குரல் கொடுத்திருப்பது என்பது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதேபோல இயக்குனர் பா.ரஞ்சித் தனது எக்ஸ் பக்கத்தில் ஜனநாயகன் திரைப்படத்தின் தணிக்கை விவகாரத்தில் மத்திய திரைப்பட தணிக்கை துறையின் செயல்பாடு மிகவும் மோசமானது. தனிப்பட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நடந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அப்பட்டமாகவே தெரிகிறது. அதேபோல பராசக்தி திரைப்படத்திற்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள் போன்றே என் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்களுக்கும் நீலம் தயாரிப்பில் வெளிவந்த திரைப்படங்களுக்கும் கொடுக்கப்பட்டதை பலமுறை பகிர்ந்திருக்கிறேன். ஆனாலும் ஜனநாயகன் படத்திற்கு நிகழ்ந்திருப்பதென்பது தணிக்கைத்துறை தவறான வழிகாட்டுதலுக்குள் சிக்கி இருப்பதை காட்டுகிறது. மேலும் மாற்று குரல்கள் வராமல் தடுப்பதற்கான வேலையை மிக தீவிரமாக கடைபிடிக்கின்ற இதுபோன்ற மோசமான போக்கை வன்மையாக கண்டிக்க வேண்டும். படைப்பு சுதந்திரம் பாதுகாக்கவும் வரும் காலங்களில் மத்திய தணிக்கைத்துறை சுதந்திரமாக செயல்படவும் குரல் எழுப்புவோம் என்று பதிவிட்டுள்ளார். இவரது இந்த பதிவும் தற்போது விஜய் ரசிகர்கள் மத்தியிலும் திரைத்துறையினர் மத்தியிலும் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை ஃபாலோ பண்ணுங்க.